அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டுமா? எல்லா கடன்களும், கடன் மட்டுமல்ல, பணம் சம்பந்தமா இருக்கக்கூடிய எல்லா தொந்தரவும் தீரணுமா? அருமையான ஒரு சூட்சமம். சித்திரை அமாவாசை இரவு நான் சொல்லுவதை அப்படியே செய்யுங்கள். மிக எளிமையான ஒரு தாந்திரீகம். நிச்சயமாக அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் தீரும். ஆடியோக்கு போறதுக்கு முன்னால ஒரு தகவல். 30/4/2025 நாம ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போறோம். வேர் சங்கல்ப வாட்ஸ்அப் குழு. முருகப்பெருமானின் கையில் இருக்கும் தெய்வீக ஆயுதமான வேலின் 5 மகா ரகசிய மந்திரங்களையும் 21 வழிபாட்டு முறைகளையும் மிக எளிமையாக வாட்ஸ்அப் குழுவில் ஆடியோ மெசேஜ் மூலமாக 11 நாட்கள் பாடமாக தரப்போகின்றேன். வீட்டில் இருந்தபடியே ஓய்வாக இருக்கும் பொழுது அந்த ஆடியோக்களை கேட்டு இதை தெரிந்து கொண்டு அதை அப்படியே பின்பற்றினால் தெய்வீக ஆயுதமான வெற்றிவேல், வீரவேல், சக்திவேலின் பரிபூர்ணமான பாதுகாப்பும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்கள் வழங்கப்படும். சித்திரை அமாவாசை இரவு என்னைக்கு? 27/4/2025 சித்திரை 14 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணிக்கு மேல உங்க வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது சமையல் அறையிலோ அல்லது மொட்டை மாடியிலையோ அல்லது ஹால்லையோ ஏதாவது ஒரு இடத்துல சௌகரியமா அமர்ந்து கொள்ளுங்கள். தரையில தான் அமரணும்னு அவசியம் கிடையாது. நாற்காலியில் கூட அமர்ந்துக்கணும். முதுகுத்தண்டு நேராக இருக்கணும். கண்களை மூடி உங்களது இரண்டு உள்ளங்கையிலும் கல்லுப்பு வைத்துக் கொள்ளுங்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். கல்லுப்பு கொஞ்சமா ரெண்டு கையிலையும் வச்சு கையை நல்லா மூடிக்கணும். அந்த அளவுக்கு கல்லுப்பு வச்சா போதும், நிறைய வைக்காதீங்க. கொஞ்சமா கல்லுப்பு வச்சு ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூனு கல்லுப்பு வச்சு நல்லா கையை மூடிக்கணும். கல்லுப்பு வெறி தெரியக்கூடாது. நல்லா இறுக்கமா கல்லுப்பை கையில வச்சு மூடிக்கிட்டு கண்களை மூடி உங்களது பிரார்த்தனையை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களது வேண்டுதல்களை வேண்டிக் கொள்ளுங்கள். நல்லா கையை இறுக்கமா நீங்க மூடிக்கணும். 10ல இருந்து 12 நிமிஷம் அப்படியே மனசுல அந்த பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு கண்களை மூடி பிரார்த்தனை வச்சுக்கிட்டு, கண்களை மூட முடியல அப்படின்னா கூட சிலர் கண்களை திறந்தே அமர்ந்திருக்கிற சாமி அப்படிம்பாங்க. கண்களை திறந்து கூட இருங்க, தவறு கிடையாது. மொத்தத்துல பிரார்த்தனை மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கணும். டிவி பார்த்துட்டு இருக்கக்கூடாது, வேற யார்ட்டையும் பேசிட்டு இருக்கக்கூடாது. இரண்டு உள்ளங்கையிலையும் கல்லுப்பை வைத்து இறுக்கமாக பிடித்து கொண்டு மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு 10ல இருந்து 12 நிமிடம் உள்ளங்கை வேர்க்குது அப்படின்னு உங்களுக்கு உணர்ற வரைக்கும், சரிங்களா? அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அந்த உள்ளங்கையை விரித்து அந்த உப்பை எடுத்து எங்க வைக்கணுமோ வச்சுக்கோங்க. இந்த சூட்சமம் ரொம்ப ரகசிய சூட்சமம். பல குருமார்கள் பின்பற்றி இருக்கக்கூடிய, மாந்திரிக குருமார்கள் பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடிய சூட்சமம் இது, சரிங்களா? ரொம்ப எளிமையான விஷயம், செய்து பயன்பெறுங்கள். அட்சய திருதியை நாள் ரொம்ப புனிதமான நாள். அந்த நாள்ல நீங்க அன்னதானம் பண்ணீங்கன்னா 1000 மடங்கு உங்க குடும்பத்துக்கு புண்ணியம் சேரும். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை அன்று சுமார் 1000 பேருக்கு உணவு தானங்கள் வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம். உங்க குடும்பம் சார்பாக ஒரு சிறிய தொகையை தந்து உதவ முன்வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அட்சய திருதியை அன்னதானம் செஞ்சீங்கன்னா கோடி மடங்கு உங்களுக்கு அது திரும்ப வந்து சேரும். சரிங்களா? டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். மேலும் உங்க இல்லத்துல பிறந்த நாள், திருமண நாள் போன்ற தினங்கள், நினைவு நாள் போன்ற தினங்கள்ல சிறப்பு உணவு தானங்கள் செய்வதாக இருந்தாலும் எங்களை நீங்கள் வாட்ஸ்அப் எண்ணில் அணுகலாம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.